பெருமாளோட கோயில்களில் முக்கியமாக 5 கோயில்களை சொல்லுவா. ஸ்ரீரங்கம், திருமலை திருப்பதி, காஞ்சிபுரம், திருநாராயணபுரம், திருவல்லிக்கேணி. இவை தான் அந்த 5 முக்கியமான பெருமாள் கோயில்கள். இந்த கோயில்களில் நடக்கிற பிரம்மோற்சவத்தில் வாகனங்களில் பெருமாளை அலங்காரம் செஞ்சு அதை ஊர்வலம் கொண்டு போகிற விக்கிரகங்களை உற்சவ மூர்த்திகள்னு குறிப்பிடுவாங்க. இந்த 5 கோயில்களில் இருக்கிற உற்சவ மூர்த்திகளின் அழகை பார்த்து ரசித்து கொண்டே இருக்கலாம். இந்த 5 உற்சவ மூர்த்திகளில் ஒவ்வொருத்தருக்கும் அமிர்தத்தோட பேரை சொல்லி இந்த 5 மூர்த்திகளையும் சேர்த்து பஞ்சாமிர்தம் அல்லது அஞ்சுவை அமிர்தம்னு அழைக்கிறாங்க. கானாமிர்தம், ஜீவாமிர்தம், தேவாமிர்தம், ஞானாமிர்தம், கீதாமிர்தம்னு இவை தான் அந்த 5 அமுதங்கள். இனி ஒவ்வொரு அமுதமாக ருசிக்கலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது பெரிய கோவில்னு அழைக்கப்படுற திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதர் தான். இவரை நம்பெருமாள்னு கொண்டாடுறாங்க. 5 அமுதத்தில் இவரை கானாமிர்தமாக பாவிக்கிறாங்க. ரெண்டாவதா திருமலைன்னு அழைக்கப்படுற திருப்பதி திருமலையில் இருக்கிற மலையப்பர் என்கிற சீனிவாச பெருமாளை தான் ஜீவாமிர்தம்னு பாவிக்கிறாங்க. மூணாவதா பெருமாள் கோவில்னு அழைக்கப்படுற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை தான் தேவாமிர்தம்னு பாவிக்கிறாங்க. மேலும் இவரை பேரருளாளன், தேவப்பெருமாள், அத்தியூரான் என்று பல பெயர்களால் அழைக்கிறாங்க. நாலாவதா திருநாராயணபுரம்னு மைசூருக்கு அருகில் உள்ள மேல்கோட்டையில் இருக்கிற செல்வப்பிள்ளையை ஞானாமிர்தம்னு பாவிக்கிறாங்க. செலுவ நாராயணர், சம்பத்குமார், ராமப்பிரியன் பல பெயர்களால் இவருக்கு உண்டு. ஐந்தாவதா பிருந்தாரண்ய கஷேத்திரம் என்று அழைக்கப்படுற சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்கிற பார்த்தசாரதி பெருமாளை தான் கீதாமிர்தம்னு அழைக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த 5 பெருமாளையும் சேர்த்து அஞ்சுவை அமுதம், அதாவது பஞ்சாமிர்தமாக பாவிக்கிறாங்க.